கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தோணுனா தானே நல்லதே. இப்போது நான் வந்து நிறைய பாக்ஸிங் கிளாஸ்க்கெல்லாம் போய்க்கிறேன். எங்கள் பெரியப்பா வந்து பாக்ஸர், அவர் தான் எனக்கு முதல்ல கற்றுக் கொடுத்தாரு. எங்கள் சித்தப்பார் பொண்ணு வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க, காது குத்துறதோ இல்லை பெரிய பிள்ளை ஆனாங்களோ தெரியல. நாங்கள் ரெண்டு பேரும் பாக்ஸிங் பண்ணோம். அப்போ சொல்ல மாட்டேன், எங்கள் பெரியப்பா தான் எனக்கு ஃபஸ்ட்டு பாக்ஸர் கற்றுக் கொடுத்தாரு அப்படின்ட்டு. அல்மா கோல்டு மெடலிஸ்ட் ஒருத்தர் இருந்தார் தமிழ்நாட்டில் அடித்தவர், ஜெயராம் அவர். அவர் ஒரு மாஸ்டர். சொல்லுவோம் தானே, இந்த மாதிரி மாஸ்டர் பேர்லாம் சொல்லுவோம் தானே, சொல்லுவோம் தானே, அப்படி தானே? சொல்ல மாட்டேன். இன்னைக்கு காலைல தான் எனக்கு ஞாபகமே வந்து ரீகால் ஆச்சு. முதல் முதல்ல ஆ கற்றுக் கொடுத்தவர் ஹரிதாஸ் எனக்கு, எங்கள் ஸ்கூலில். அரசினர் ஆரம்ப ஆதி திராவிடர் நலப்பள்ளி, அதில் தான் படித்தேன் நான் அஞ்சாவது வரைக்கும். அதில் ஹெச்எம்மா இருந்தவர். ஆக்சுவலாக ஒன்றாம் கிளாஸ் டீச்சர் பானுமதி, அவங்க தானே எனக்கு ஆ கத்தாருன்னா கத்தரல. பொம்பளை பூச்சி கற்றுருந்தா நல்லா இருந்திருப்பேன், ஒழுக்கமாக பேசியிருந்திருப்பேன். இந்த ஹரிதாஸ் ஆவை கற்றுக் கொடுத்ததுனால வரதெல்லாம் வருது என்னவோ அந்த ஆவை கற்றுக் கொடுத்துட்டு அந்த சிலேட்டு அந்த பல்பம். அப்போல்லாம் நீங்களாம் ஸ்லேட் பல்பத்தை கற்றுக்கிங்களா? எதில் கற்றுக்கினீங்க? ஆ, நெல் போட்டு பண்ணலையா? யாருமே நெல் போட்டு ஆ கற்றுக்கலையா? நெல்லை தூவிட்டு அதில் இல்லையா? நீங்களாம் குருகுல கல்விக்கே போகல. இது வந்து என்ன தெரியுது உங்களுக்கு? இருட்டும். கேள்வின்னா சிவயோகியில் சீடன் கேள்வின்னு போய் படிக்கிறாங்க. ஐயோ இருந்தாலும் வந்துட்டாங்க, நம்ம தான் சொல்லணும் அப்படின்னு. சிவயோகியில் சீடன் சொன்ன தோணுமா தானே? அதா தோணும் தானே. ஏன் உண்மை அதான். எனக்கு ஒருத்தர் பட்ட வத்திரமா வெட்ட வெளியே உன்னை புரிய வச்சா எனக்கு என்ன நன்றி சொல்ல தோணும் தானே. நன்றி சொல்ல தோணுச்சுன்னா என்ன சொல்லுவான்? சிவயோகி சீடன் சொல்லிப்பான். என் பேரை முன்னாடி வச்சுப்பான், சிவயோகின்னு வச்சுப்பான். தப்பு கிடையாது. அப்போ சிவயோகின்னு வச்சுக்கிறோன்னா யார் தான்? சிவயோகிக்கு தான். நான் இறைவனை உணர்ந்த மாதிரி நீயும் இறைவனை உணர்ந்தா, நான் இறைவன்னா நீயும் யார் தான் உணர்ந்தா? உணராத போது நீயும் நானும் ஈசனே என் guru சொல்கிறான். ஆனால் எப்போ என்ன மாதிரி ஆனியானா, என்ன மாதிரி இருந்தியானா, சும்மாவே என்ன மாதிரி இருந்தேனாக்கா அப்போ சொல்கிறதுக்கு தோணும் தானே. மறக்கவே மாட்டேன், சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன் நான் இங்கிருந்து தான் என்ன பண்ணேன், இந்த நதியில் நான் குளித்தேன் சொல்லுவோம் தானே. இந்த ஹோட்டலில் நான் சாப்பிட்டுக்கிறேன் சொல்லுவோம் தானே. இந்த ஊருக்கு போய்க்கிறேன் சொல்லுவோம் தானே. அந்த மாதிரி இந்த மனிதன் என்ன தெளிவாக்கினான். ஆனால் என்ன சொல்லுவேன், இப்போ வியாபாரம் பண்ணுறது நம்ம பின்னாடி யாரும் வச்சுக்கிறதுனால நான் அவனையும் வச்சுக்கூடாது. இப்போது சொல்லாமல் கூட ரகசியமாக நிறைய பேர் என் வீடியோ பார்த்து குருவாயிட்டுக்கிறான். வந்து இல்லை, வீடியோ மட்டுமே பார்த்துட்டு குருவாகலான்ற முயற்சி வர பண்ணுகிறான் சில பேர். நான் உங்ககிட்ட உபதேசம் வாங்க மாட்டேன், குருவாக போகிறேன், அதனால் தகவல் மட்டும் இன்ஃபர்மேஷன் மட்டும் வாங்கிக்கணும். இந்த காக்கல் காக்கல் பாக்கல்லாம் பண்ணி சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், அதை பக்கத்துல இருக்கிறவன் என்ன பண்ணுறான்? ஆமாம், சொந்தமாக பேசினேடா என்ன என்ன சொல்கிறேனே தெரியாது. ஆனால் கேள்வி கேட்குற உரிமை மட்டும் கொடுக்க முடியாது. ஏன் ஏன் நான் கடைசி இட்லி சட்டியே மத்து இருந்து வந்துடும். எல்லாத்தையும் என்ன பண்ண முடியாது. எதுவாக இருந்தாலும் நான் எப்பவுமே சொல்லிட்டேன், உப்புமாவை எங்கள் எங்கள் ஆயா செஞ்ச மாதிரி செய்ய முடியாது, முருகன் செய்கிற மாதிரி ரசம் செய்ய முடியாது, ஜெயக்குமாரி சாம்பார் சாம்பார் மாதிரி என்னால் மற்றவங்க என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. அது மாதிரி உங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல் இருக்கும். சில பேர் கொடுக்குற முத்தம் விசேஷமாக இருக்கும், சில பேர் காட்டுற விதம் சில விசேஷமாக இருக்கும். அதெல்லாம் சில சில அப்படி தானே. எல்லாரும் இல்லை எல்லா மாதிரியா இருக்க முடியாது. ஏன் எல்லாரும் தனித்தனியாக கடவுள் படைச்சிக்கிறார், என்ன இதுக்கு படைச்சிக்கிறார், நான் பண்ணுகிறேன். அப்போ முன்னாடியெல்லாம் முன்னாடி இருந்திருப்பாங்க என்னென்ன வந்து. ஆனால் யாரும் இவ்வளோ தெளிவாக சொன்னாங்களா? எனக்கு அதான் கேள்வி. யாருன்னா தெளிவாக சொன்னால் இங்கே வந்து சொல்லுங்கன்ற. கடவுள் வெட்ட வெளி இல்லைன்னா இங்கே வந்து சொல்லு. உன் மதம் சொல்லுதுன்றியா, அதான் அப்படிதான் சரின்றியா, இங்கே வந்து சொல்லு. இந்த சடங்கு தான் சரின்றியா, இங்கே வந்து சொல்லு. நம்ம ஆள் துஷ்யந்தன் ஸ்ரீதரா ஒருத்தர் அவர் சொல்லவே சொல்லிட்டார், யார் இந்த தேங்காய் பூ அடிக்க சொன்னாங்கன்னே தெரிலன்றாரு. அவர் வேதம் எழுதுனவங்களெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு. இது தேங்காய் உடச்சவங்க மட்டும் தெரியலையாம். சொன்னல எவனும் தூம பையன் மாதிரி சொல்லுங்கிறான், வானா உடைக்காதீங்கன்னு சொல்ல வேண்டியது தானே, இடையில வந்துச்சுன்ட்டு. ஆனால் என்னெல்லாம் சொல்கிறார் தெரியுமா அவர்? சீத்தை இப்படி, ராமர் இப்படி, நம்ம சம்பிரதாயத்தில் நாமம் போடுறவா பட்டை போடுறவா, சமத்தர்கள் எப்படி இருப்பா, இதெல்லாம் பேசுகிறார். அவா என்ன பேச மாட்டேன்றா? அவா அவா இஷ்டம் கரிமீன் சாப்பிடுவா சொல்லணும்ல, சொல்லவே மாட்டேன்றாரு. ம் லொல்லு லொல்லு நாய் கொல்லின மாதிரி இருக்குது எனக்கு. ஆ துஷ்யந்தன் போது நமக்கு தெரியுது, துஷ்யந்தா. ம் புரியுதா? இப்போ துஷ்யந்த் ஸ்ரீதர் பார்த்தாருன்னா வெறுப்பாயிடு வரா இல்லையா? நான் எந்த துஷ்யந்தனை சொல்லுங்கிறேன்? யாரோ தப்பாக பேசுகிற துஷ்யந்தனை, நல்லா பேசுகிற துஷ்யந்தனை நம்மக்கிட்ட பேசுவார். அதனால் என்ன சிவயோகி சீடன்னு சொல்கிறதுக்கு பெருமைப்படுவாங்க. ஏன்? ஆனால் ஒரு சராசரி மனுஷங்கிறான்ல வெக்கப்படுவான். இந்த ஆள் வீடியோ பார்த்துட்டோம் யாரும் பார்க்கக்கூடாதுன்னு வர மறைச்சி வச்சுப்பான். எதுக்கே பார்க்கறது திருத்தரமா செக்ஸ் படம் பார்க்குற மாதிரி பார்ப்பான். என்ன இவர் வீடியோவை பார்க்குறீங்க, அந்த ஆள் பண்ணுவான், மாட்டுக்கறியை சாப்பிடுவான், மனுஷனா முதல்ல அவன். ஒருத்தர் சொல்லிடுறாங்க, யாரோ ஒரு பேரை போட்டு கோசோவோ கோசோவோ அந்த மாதிரி பேசிக்கிறாருங்கிறாங்க. நான் என்ன மாதிரி பேசிக்கிறேன்னா அவரை மாதிரி பேசிக்கிறேன்னா நிறைய பேர் புரியுதில்லை. நான் என்ன மாதிரி பேசுகிறேன்றது ஒருத்தர் புரிஞ்சிச்சானா, நான் என்ன மாதிரி பேசுகிறேன்னு, என்ன மாதிரி மட்டும் இல்லை எந்த மாதிரி பேசுகிறேன்றதும் புரிஞ்சிச்சுன்னா எப்படி என்ன ஒத்துக்காமல் இருப்பார். ஒருத்தர் ஆறு மாதம் பார்த்துட்டு வந்துட்டார், ஒருத்தர் பத்து வருஷமாக பார்த்துனே தாங்கிறார். ஆமாம், பார்ப்போம் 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 பார்ப்போம்னு பார்த்துன்னுக்கிறாரு. ஏங்க வீடியோவில் நிறைய விஷயம் சொல்லிட்டீங்க, ஆமாம் உங்களே நேராக பார்க்கணுன்றார். ஒருத்தர் சொல்கிறார் எப்போ பார்ப்போம், இதுதான் சென்னையில் தான் இருக்கிறேன், எப்போ பார்ப்போம்னா ஒரு ஃபோனை போட்டு வீடியோவில் என்ன வீடியோ கால் போட்டால் என்ன பண்ணலாம், பார்க்கலாமா பார்க்க முடியாதா, இதெல்லாம் எப்போ பார்ப்போன்ட்டு எப்போ வேணால் பார்க்கலாம். அப்படி தானே சத்சங்கத்துக்கு வரலாம். அதனால் சிவயோகி சீடன் சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அது நன்றி உள்ள ஜீவிதமாக இருக்கும். அப்படி தானே? நன்றி உள்ளவன் என்ன தான் பண்ணுவான், சொல்லுவான் தானே. ஈவன் தோ என்கிட்ட நான் கெட்டவன்னு கற்றுனா கூட சொல்லுவான். அந்த திருட்டு நாய்கிட்ட போய் நான் கெட்டு போயிட்டேன், ஆமாம் நான் நல்லா இருந்தேன், நான் உயர்ந்த பிராமண குலத்தில் வச்சு வெள்ளையாக வர என்னை கடவுள் பச்சிருந்தார், என்ன சொல்கிறது, என்ன என்ன பண்ணிட்டேன் நான் அங்கே தெரியாத நம்ம போய் ஏமாந்துட்டு வந்துட்டேன். எட்டு வீடியோலாம் கூட போடுவாங்க, போட்டால் நல்லது இல்லையா? அவரும் யார் தான் சீடன்னு சொல்லி அது ஒரு யார் தான்? ஆமாம் அது சீடை தான். புரியுதா? ஏன் என்னை தெரிஞ்சிட்டு இருக்குது அவருக்கு. அப்போ எதிர்க்கலை அவர், அவருக்குள்ள ஒரே போராட்டம், ஒத்துக்கலாமா வேணாமா. வெளியே போயிட்டு வேதனை பண்ணுங்கிறவங்களாங்கிறாங்க, என்னடா இந்த ஆளை மிஸ் பண்ணிட்டு நம்ம வந்துட்டுமேனு, தப்பே இல்லை வந்துருங்கன்ற நான். எதுக்கு அங்கே நின்று ஏன் கஷ்டப்பட்டுனுக்கிற? மரியாதையாக நான் திமிரில் போயிட்டேன், ஆணவத்தில் போயிட்டேன், எனக்கு புரியாமல் போயிட்டேன், மற்றவங்கெல்லாம் சொல்லும்போது குழப்பமாகி போயிட்டேன், இந்தா புடி உனக்கு வீடியோ தானே வரேன் அப்படின்ட்டு என்ன பண்ணலாம்? இங்கே வந்து இல்லை ஒரே வீடியோ அமுச்சிட்டு கூட வரலாம் தானே, என்ன பிரச்சனை? எதுவுமே இல்லை. சும்மா பார்வையாளனா உட்காந்துங்கிறதுக்கு எந்த பேச்சுமே வீடியோ கூட போட வேணாம். கம்முன்னு வந்தோமா உட்காந்தோமா எந்த கேள்வியும் கேட்காம போனோம்னா நான் என்ன பண்ண போகிறேன்? கேள்வி கேட்டால் தான் பேசுவேன். நீ எதுவுமே கேட்கல, நம்ம கம்முன்னு வந்தோமா பார்த்தோமா. நானும் பார்த்துட்டு என்ன பண்ணலாம், கிட்ட வந்த என்னவோ காலில் வந்து தான் கேட்பேன், ஏன்பா போனேன், ஏன் இவ்வளோ நேரம் வரலன்ட்டு. அப்படியே வந்து அப்படியே பண்ணானா வேணா நான் சொல்லுவேன். அப்படியே வந்து அப்படியே போ, கீழே வந்து என்ன பண்ணேன், இப்போ தம்பி ஒருத்தன் வந்துக்கிறான், கிட்டவே வரது இல்லை, அவனுக்கு தடுக்குது என்னவோ என்னவோ வெக்கப்படுறியா, நான் தொட்ட கிட்ட எதனா தெரில, பழக்கம் இல்லை. இப்போ தாலி கட்டும்போது பழகிட்டு தான் தாலியே கட்டினான். அந்த ஆள் மோதிரம் போடுறான்னு வச்சுக்க, முதல்ல ஒரு நாலு பேர் மோதிரம் போட்டு பார்த்து தான் போடுவோம். பழகிட்டு தான் செய்யுது எந்த வேலையும், அப்படி தானே? என்ன பதில் போகிறேன், பழகுது இல்லை, பழக்கம் இல்லை. பழகிட்டே பேச முடியா? முன்னாடியே கூப்பிட்டு நம்ம பழகிட்டு இருக்கணும். சும்மா ஒரு வாட்டி ஏற்றி பண்ண பழக்கம் வந்துருச்சே, பழகிட்டியாப்பா? நீ மேலே வந்து உட்கார வேண்டியது தானே, அவங்க உட்காந்துக்கிற கூட உட்காந்துக்கிறிய, அதுக்கெல்லாம் பழகிட்டியா எங்கண்ணா? அப்படி அதெல்லாம் வருது உனக்கு என்ன பிரச்சனை? நீ மண்ணு கம்முன்னு வர வேண்டியது தானே. நீ என்ன தேத்தி ஒன்றும் இல்லை, டேய் நான் பழக்கமானவங்க வந்து நிற்கிறேன், நாங்கள் பழகிட்டோம், நீ பழகலை போடான்னு சொல்லணுமா இல்லையா? இது மாதிரி யார் இஷ்டம்? சிவயோகி சீடன் சொல்கிறது யார் இஷ்டம்? சிவயோகி பார்த்துட்டும் பிடிக்கலன்னு சொல்கிறது யார் இஷ்டம்? உங்கள் இஷ்டம் தான். பிடிக்கலாம், பிடிக்காமல் போகலாம். மாணவனாயிட்டு பத்து வருஷம் பத்து கூட என்ன பண்ணலாம், மானம் கெட்டு போயிட்டேன்னு கூட சொல்லலாம். எனக்கு இப்போ தாங்க புரியுது, ஒன்றுமே இல்லாத அந்த கடவுள் நானா, நானும் ரொம்ப நாளமாக ஒத்துன்னு இருந்தேன், இப்போ தான் புரியுது. டாக்குமெண்ட் இல்லாமல் நிலம் எந்தனா எப்படி?
அதனால் என்ன தான் முக்கியம்? டாக்குமெண்ட்டு தான் முக்கியம். இடம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஏன் டாக்குமெண்ட்டு பார்த்துங்களா? இல்லை ம் நான் என் பொண்டாட்டின்னு சொன்னால் மட்டும் போதும், வேறு எதுவும் செய்ய மாட்டேன். டாக்குமெண்ட்டு போதும். ஏன் கல்யாண பத்திரிக்கை வச்சு தெரிய வேண்டியது தான். படிச்சு இது பாருங்க, இதான் என் பொண்டாட்டி பாருங்க டாக்குமெண்ட். டேய் பொண்டாட்டினா அது கிடையாதுடா, அவளை கூட உறவாடணும், புள்ள பெற்றுக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவள் உன்னை சந்தோஷப்படுத்தணும், நீ அவளை சந்தோஷப்படுத்தணும், ரெண்டு பேரும் பரஸ்பரம் இருக்கணும். புரியுதா? ஆ அப்போ நீ தான் புரிஞ்சுக்கணும். டாக்குமெண்ட்டை நாங்கள் அசிங்க அசிங்கமாக திட்டுவோம். என்னத்துக்கே என்னடா பேர் நிர்மலான்னு எழுதிக்குது, உங் நீ கூப்பிடுறது விமலானுக்குதேன்னு கேட்பேன். இல்லை அதுவும் நிர்மலான்னு எழுதி நிம்மின்னு கூப்பிட்றிய, நாயை கூப்பிட்ற மாதிரி இருக்குதேன்னு. உன் டாக்குமெண்ட் வச்சு நீ என்ன பண்ணுகிற? நீ டாக்குமெண்ட் படியே நடந்துனுக்கிற, அக்ரிமெண்ட் போட்டு வாழ முடியும்னு நினைக்கிற? கிடையவே கிடையாது. கடவுள் தோ நேரா வெட்ட வெளியா எங்குமா விட்டு விட்டு டாக்குமெண்ட் எதுக்கு? அதுக்கு ஏன் இதையும் துடிக்கும் போது கடவுளுக்கு டாக்குமெண்ட் எது? நான் தான் டாக்குமெண்ட்டே. நீ இருக்கிற இல்லை, அதுதான் கடவுளுக்கு சாட்சியே. இதை ஒருத்தன் சொன்னால் எப்படி குருன்னு சொல்லாமல் இருக்க முடியும்? போன வாட்டி கூட கேட்டாங்க, அது ஒன்றும் இல்லைன்ட்டீங்களே சார், நான் எப்படி கும்புறுத்து கேட்டாங்களா இல்லையா? சொன்னேன், என்ன சொன்னேன்? டேய் உனக்கு ஒரு உடம்பு, உடம்பு எதுக்கு குத்தான், அதை கொண்டாடு, வடிவமா இல்லை இதுக்கே, இது நல்லா சாப்பிடலாம், ஊட்டு ஊட்டு என்ன வாயில சாப்பிடாத ஊட்டு அப்படி தானே ருசிச்சு பார். கடவுள் ருசிக்கிறார் உள்ள, நாக்கு நாக்கில் சுவை தெரியலன்னா உன் கதை முடிஞ்சிச்சு. கண்ணை கொண்டாடு, காதை கொண்டாடு, மூக்கை கொண்டாடு, உன்னை கொண்டாடு. பொம்மை நான் மட்டை சடங்கெல்லாம் செய்கிற, யாரும் மதிக்க மாட்டேன்ற. இப்படி ஒருத்தர் சொன்னால் எப்படி நன்றி சொல்லாமல் இருக்க முடியும்? அப்பா என்ன கொண்டாட சொல்லிக்கிறாயா அப்படின்னா, இது இந்த ஒரு வார்த்தைக்காகவே, இதை சொல்கிறதுக்காகவே எத்தனை பேர் கடவுள் இந்த ஆளு நல்லா பேசுகிறான்னு சொல்லுவான். சொல்லுவான் தானே. ஆ புரிஞ்சா புரியலன்னா சார் அவர் சொல்கிறாரு நிற்பான். நாங்கள் சொல்கிறேன், ஓ கூட சொல்கிறேன், நான் நானும் சொன்ன மாதிரியே பேசிக்கிறேன். சொல்கிறாரு சொல்கிறாரு, நான் வீடியோவில் பேசிக்கிறேன், சொல்கிறாரு, நீ போய் ஒன்று வந்து பார்க்க போகிற, புரியவே இல்லை. அதெல்லாம் பீ பீன்னு சத்தம் கேட்கும், கவலைப்படாது. ஆ அப்போ சிவ சீடன் யார் சொல்லிப்பாரு? தன்னை மதிக்கிறவர், தன்னை கொண்டாட நினைக்கிறவர், நான் ஒரு விசேஷம்னு உணர்றவர் எப்படி என்னை மறப்பார்? நிறைய பேர் சொல்லிடுறாங்க. இப்போ திருமூலரை ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா தன்னை அறிந்திடின் தனக்கு ஒரு கேடு இல்லை, அப்படிதானே? கடைசியாக தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே அப்படின்னு சொல்கிறார். யாருன்னா ஒத்துக்காமல் இருக்க முடியுமா? ஒத்துனா யாரும் ஒத்துக்கல? அவரும் ஒத்துக்கல. இந்த சொன்ன திருமூலனை ஒத்துக்காதவன் யாரும் ஒத்துக்கல? அவனை ஒத்து. இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருமூலர் வந்து நிறைய மிகை பற்றி பேசினார். அது நாடக பாவத்துக்காக, கதைக்காக, பேசுறதுக்காக என்ன பண்ணிப்பாங்க, ஹரிதாரெல்லாம் பூசிருப்பார். ஒரு நாடகம் ஒருத்தர் நான் மாலையெல்லாம் போட்டுன்னு ஒருத்தர் பேசுகிறாரு, வீணெல்லாம் வச்சுக்கின்னு தமிழ் கொடி இப்படி கட்டிச்சு போச்சிடலாம். அவர் நாடகத்துக்காக வேஷம் வச்சு வேஷத்துக்காக நாரதர் வேஷம் போட்டுன்னு பேசுகிறாரு. ஆனால் நல்ல கருத்து தானே சொல்கிறாரு. வேடத்தை வார்த்தையை விட்டுருங்க, என்ன சொல்கிறாரு அப்படி பார்க்கணும். வார்த்தையை தாண்டி சிந்திக்க தெரிஞ்சவனுக்கு சிவயோகி மாணவன்னு சொல்கிறதுல பெருமை.
ஒருத்தர் சொல்லிட்டாரு, ஒரு ஒரு நம்ம சொல்கிறோம் சிவயோகி சீடன் ஒரு யூடியூப் சேனலு, தேக்கமலைன்னு ஒருத்தர் தெளிவாகவே சொல்கிறாரு, ஒழுக்கம் ஊருக்கு ஊர் மாறிக்குது. அமெரிக்காவுக்கு போனால் வேறு மாதிரி, லண்டனுக்கு போனால் ஒரு மாதிரி, சிங்கப்பூருக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி. ஒன்று ஒன்று நம்ம பெங்களூருக்கோ அல்லது பாம்பேக்கோ போனாக்கா தனித்தனி சீட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? பெண்கள் உட்கார முடியும், ஆண்கள் உட்கார முடியும்னு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் முட்டின்னு மோதின்னு தான் வருவாங்க. இந்த ட்ரெயினில் எப்படி ஏறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஐயோ தெரியாது. ஆமாம், அங்கே போய் மாட்டிக்கினே இது இதுக்குன்னே போகிறவங்களாங்கிறான் அந்த மாதிரி ட்ரெயினில் போகிறதுக்குன்ட்டு. அவங்களே ஏற்றி அவங்களே இறக்கிடுவாங்க. நம்ம போய் நின்னா போதும், அவங்களே தூக்கின்னு போயிடுவாங்க. இறங்கணும்னு சொல்லிட்டா போதும், தள்ளி வந்து வெளியே விட்டுருவாங்க. இதில் ஆம்பளை பொம்பளை பார்க்க முடியும்? அப்போ புரிஞ்சிச்சேன்னா என்ன பண்ணலாம்? அப்போ புரிஞ்சவன் என்ன தான் சொல்லுவான், வராமே சிவயோகி எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவான். நான் சிவயோகி சாடுன்னா மானசீக மா மாணவர்கள் நிறைய பேர் உருவாகி ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கன்னா அவங்க முகம்லாம் எனக்கு தெரியும், அவங்க யாருன்னு எனக்கு தெரியும். பேர் ஒன்றா நான் மனப்பாடம் பண்ணலாம், நம்பர் ஒன்றா சொல்லலாம். ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் நம்பரை சொல்லி நன்றி சொன்னால் நான் என்ன ஆவேன்? முடியாது. இல்லை, ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை வாசிட்டா நான் என்ன பண்ணுறது? நான் முடியாது, கதை முடிஞ்சிருச்சு. அதனால் என்னை நிறைய பேர் நேசிப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நான் இருக்கும்போது தான் நேசிக்கிறவங்க கூட கொஞ்சம் கம்மியாக இருப்பான். அது நான் அதுக்கும் கூட காரணம் சொன்னேன். ஃபிசிக்கலாக ஒத்துக்க முடியாது, இந்த எல்லாம் ஒத்துக்க முடியாது. அதுமாதிரி எடிட் பண்ணிட்டு தான் பேசுவாங்க. ஆமாம், அவன் இஷ்டமாக எடிட் பண்ணி என்ன பண்ணலாம்? நீயே கூட என்ன பண்ணு, என் வீடியோவை ஷேர் பண்ணு, எடிட் பண்ணி எல்லாம் எடுத்து விட்டு உங்களை போட்டு போடு. என்ன இப்போ பிரச்சனை? எடு போடு, இல்லை ஓம் சிவாயன்னு போட்டு போடு. அதை மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க, இந்த இடத்துல ஐயா ஏதோ ஏதோ பேசிட்டாருன்ட்டு. அங்கே பிரேக் குத்து கேப் குத்து ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு பேசு, நல்லா தானே இருக்கான். கூட ஒருத்தர்கிட்ட வந்தார், வணக்கம் சொல்லியே சிவாய நமன்றாரு. ஓகே, ஒருத்தர் ஃபோன் பண்ணும்போதே சொன்னார், சிவாய நம வணக்கங்கய்யா, சிவாய நம வணக்கங்கய்யா, சிவாய நம அப்படின்னாரு. என்ன எதிர்பார்க்குறாரு? பேர் சிவயோகி வச்சுக்கிறியா இல்லையா? ம் ஒருத்தன் சேரி யோகின்னே சொல்லிட்டான், சொரியாசிஸ். ம் பண்ணிக்கு ஆசை வந்துச்சு சிவன் மேலே, அதனால் பீயை ஊட்டி கொடுக்குதுன்றான். அது பண்ணி அது மாதிரி ஊட்டி கொடுக்கும் பொழுது அடுத்த ஜென்மத்தில் இருக்குது தெரியும் உனக்கு. இப்போ என்னென்ன ஆவியோ தெரியல, நீ பார்க்கலாம். கடவுள் சித்தம் என்ன அதை நான் பார்க்க தானே போகிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.